இந்த நடைப்பயணமானது பல்வேறு தொகுதிகளை கடந்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல் தொகுதிக்கு இன்று வந்திருக்கிறது. இந்த அற்புதமான இந்த நாளிலே பல விஷயங்களை இங்கே நம்முடைய அருமை தலைவர் திரு வீர இளைஞர் திரு Annamalai அவர்கள் நம்மிடையே பேசவிருக்கிறார். காவல்துறைக்கு மறுபடியும் சொல்கிறோம், எதிரில் வரக்கூடிய வாகனங்களை நீங்கள் அனுமதிப்பீர்களே ஆனால் அது நீங்கள் உறுதியாக சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதாக அர்த்தமாகாது. இந்த கூட்டத்திற்கு அனுமதி அளித்துவிட்டு இந்த கூட்டத்திற்கு இடைஞ்சலை பிரச்சனையை தருகிற மாதிரி தான் அது எடுத்துக்கொள்ளப்படும். இவ்வளவு வாகனங்களை இவ்வளவு கூட்டத்தில் நீங்கள் அனுமதிப்பது இந்த இடத்துல நீங்கள் சொன்ன இடத்துல தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீர்களோ உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதாக நாங்கள் உறுதி அளித்தோம். ஆனால் இவ்வளவு வாகனங்களை இப்படி நீங்கள் அனுமதிப்பது என்பது ஒரு முறையான செயலாக இருக்காது, இது தவறானது. தொடர்ந்து நீங்கள் வாகனங்களை அனுமதித்துக் கொண்டிருப்பது என்பது இந்த கூட்டத்திற்கு நீங்கள் இடைஞ்சலாக இருப்பது என்பது நியாயமான செயல் கிடையாது. இங்கே திரு பாலகிருஷ்ணன் அவர்களை நாங்கள் நேரில் சந்தித்து விட்டு தான் வந்தோம். உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதாக சொன்னோம். துணை ஆணையர் இங்கு இருக்கிறார். நாங்கள் சொன்னதுபடி நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீர்களோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். அதை காப்பாற்ற வேண்டியது ஒரு காவல்துறை அதிகாரியாக உங்களுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்படியாவது திரு Annamalai அவர்கள் பேசுவதை, Annamalai அவர்கள் நடப்பதை, Annamalai அவர்கள் மக்களிடையே ஊடுருவுவதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வேட்கையோடு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. 3 வருட காலம் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட இங்கே RMR அவர்கள் பேசும்போது சொன்னார்கள் சாலை சரியில்லை என்று. இங்கு மட்டும் இல்லை, தமிழகத்தில் எங்கேயுமே சாலை போடவில்லை. பாரதிய ஜனதா கட்சி அரசு இதுவரையிலும் கிட்டத்தட்ட 8 லட்சம் கிலோமீட்டருக்கான சாலைகளை கிராம சாலைகளானாலும் சரி, நெடுஞ்சாலைகளானாலும் சரி, தேசிய நெடுஞ்சாலைகளானாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி இத்தனை 10 வருஷத்துல போட்டிருக்குது. ஆனா 3 வருட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு 300 கிலோமீட்டர் ரோடு கூட போட முடியலன்றதுதான் உண்மையான வருத்தம். என்னதான் பிரச்சனை இருக்குது, ஏன் திமுக இதை செய்யுது அப்படின்னு சொன்னா, இங்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய மது கொலைகள், கொலைகள் என்று சொல்கிறோம், மர்டர்ஸ், அது என்னது மது கொலைகள், டாஸ்மாக் மது கொலைகள். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, தாராளமாக இன்னைக்கு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் இருக்கிற பல எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா, மகன் குடித்து விட்டு மது போதையில தாயை எரித்து கொலை செய்தார். மகன் மது போதையில குடித்துவிட்டு தந்தையை அடித்துக் கொன்றார். மகன் தந்தையினுடைய தலையில கல்லை தூக்கி போட்டு கொன்று விட்டார். அதே மாதிரி 4 மாத வயது 4 மாத குழந்தையை செவிற்றில் அடித்து அந்த ஒரு தந்தையானவர் தன்னுடைய குழந்தையை கொன்றிருக்கிறார். இப்படி ஒன்று இரண்டு அல்ல, இந்த 3 வருடங்கள்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா நம்ம கனிமொழி அவர்கள்ட்ட கேட்கலாம். அவங்க கூட சொன்னாங்க, இந்த நாட்டில தமிழகத்துல தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறார்கள். எதனால இளம் விதவைகளுக்கு காரணம் மது அருந்துவதால. கள்ளசாராயம் இல்ல. மது எங்கிருந்து வருது? தமிழக அரசாங்கமே விற்கிற டாஸ்மாகில் இருந்து வரக்கூடிய மது. அதை அருந்தி போதையாகி அதனால இந்த கொலைகள், இதுதான் மிக முக்கியமான விஷயம், படுகொலைகள், மது படுகொலைகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை மூடாமல், அந்த கொலைகளை தடுப்பதற்கு மதுவிலக்கை கொண்டு வராமல், அந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடுவேன் என்று வாக்குறுதி கூறிவிட்டு இன்றைக்கு டாஸ்மாக்கு எவ்வளவு வருவாய் ஈட்டலாம், எவ்வளவு நாம இலக்கு வைக்கலாம், டார்கெட் வைக்கலாம்னு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தடுத்து நிறுத்தாமல் இந்த தமிழகத்திலிருந்து இந்தியா முழுவதும் சென்று மருத்துவம் படிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நீட்டு தேர்வு முன்பு, நீட்டு வருவதற்கு முன்பு இருந்ததை விட ஒரு மடங்கு அதிகமாக இன்றைக்கு மாணவர்கள் மருத்துவ கல்வி பயில்வதற்கு வெளி மாநிலங்களுக்கு செல்கிறார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ படிப்புல இருக்கிறாங்க. ஆனால் நீட்டை எப்படியாவது நிறுத்தணும்ட்டு நம்ம புதுசா ஒரு விளையாட்டுத் துறையில ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார். அவர் பேரு உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நீட்டுக்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்ட்டு. ஆனால் டிஆர் பாலு என்ன சொல்றாரு, ஹிந்தி பேசணும்னா பேசலாம், கூட்டணி வேணும்னா ஹிந்தியை நாங்க தாங்கிக் கொள்வோம், ஹிந்தியை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு டிஆர் பாலு சொல்றார். இதே டிஆர் பாலு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான விஷயம் என்னன்னா, மொழி ரீதியாக நம்மை பிரிக்கிறார்கள்.
மொழி ரீதியாக நம்மை பிரிக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ் நம் தாய்மொழி, தமிழ் தான் நம்முடைய உயிர் மூச்சு. இது ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. ஆனா ஏதோ அக்மார்க்கு பேட்டன் ரைட் எடுத்தா போல திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஏதோ தமிழ் தான் தங்களுடைய உயிர். நான் என்ன கேட்கிறேன், தமிழுக்காக திமுக செஞ்சது என்ன? நேற்றைய முன்தினம் பாராளுமன்றத்தில் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் பேசினாரு, நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. தமிழுக்காக என்ன செஞ்சீங்க? தமிழ் முதல்ல தயாநிதி மாறனுக்கு தமிழ் பேச தெரியுமா? பாராளுமன்ற உரையை பாருங்க, அவர் ரொம்ப நக்கலா பேசுறாரு. என்னன்னு, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை நம்ம உதயநிதி ஸ்டாலின் கேட்டாரு, யார் அப்பா வீட்டு காசு பணம் கொடுக்கல அப்படின்னு. அதுக்கு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, அப்பா வீட்டு காசு ஆத்தா வீட்டு காசு எல்லாம் பேசாதீங்க, மரியாதையா பேசுங்கன்னு. நேத்து தயாநிதி மாறன் நேற்றைய முன்தினம் பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிராமண வகுப்பை சார்ந்தவர், அதனால அப்பா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா தோப்பனார்னு சொல்றாங்க. சார், காவல்துறைக்கு மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் அனுமதி கொடுத்த இடம் இன்னும் ஒரு 20 அடி தள்ளி இருக்குது. நாங்க அங்க வந்துட்டோம்னு சொன்னா எந்த வண்டியும் போவாது. நீங்க வேணும்னே செய்யறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க வேணும்னே செய்யறீங்க. ஏன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாலே தெளிவா சொன்னோம், வண்டிகளை அனுப்பாதீங்கன்னு. இது ஒரு வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில திமுக ஆதரவாக, நான் தமிழக அரசுக்கு ஆதரவாக சொல்ல மாட்டேன், திமுகவிற்கு ஆதரவாக இது போன்று செய்வது என்பது உண்மையிலேயே நீங்கள் காவல்துறை அதுல பணியாற்றக்கூடிய அந்த கடமையை நீங்கள் சரியாக செய்கிறார் என்ற கேள்வியை உங்கள் மனசாட்சியில் எழுப்பிக் கொள்ளுங்கள். இங்கிருந்து 2 நிமிஷம் ஆகுமா மறுபடியும் இன்னொரு 20 அடி முன்னால வரத்துக்கு? இது என்ன மாதிரியான ஒரு நியாயம்? இது தொடர்ந்து நீங்கள் வாகனங்களை இப்படி அனுபவித்துக் கொண்டிருப்பது என்பது ஒரு முறையானதல்ல. மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு வேணும்னாலும் திமுக ஆட்சி இருக்கலாம், ஆனா நாங்களாம் யாரோ செந்தில் பாலாஜி மாதிரி பேச மாட்டோம். ஆட்சிக்கு வந்த உடனே மணலை அள்ளிக்கோன்னு நாங்க செந்தில் பாலாஜி மாதிரி பேச மாட்டோம். நான் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கலாம், 2026ஆம் ஆண்டு நடைபெற போகிற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சியாக, தமிழகத்தை ஆளும் கட்சியாக வரும். அப்போ வந்தா இந்த இன்னைக்கு யாரெல்லாம் பிரச்சனை பண்றாங்களா பார்க்க மாட்டோம். நேர்மையா நடத்துங்க. நேர்மையாக நடப்பவர்களுக்கு மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மரியாதை கொடுக்கும். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இது தேவையா வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில காவல்துறை இந்த வாகனங்களை இப்படி அனுமதிப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து நாங்க அரை மணி நேரமா அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இது நியாயமான விஷயம் அல்ல. பின்னால் இருக்கிற பொதுமக்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்க முன்னால வந்தீங்கன்னா எல்லாமே சரியா போயிடும். கொஞ்சம் இந்த பக்கம் முன்னால வந்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு பின்னால இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னால வாங்க. தயவு செஞ்சு எங்களுக்காக கொஞ்சம் முன்னால வாங்க. நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா போதும், பிரச்சனையே கிடையாது. அந்த ஸ்டேஜ்ல மேல ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க எல்லாம் கீழே இறங்கி இந்த வாகனத்திற்கு முன்னால வாங்க. அப்படியே அப்படியே கொஞ்சம் பின்னால போங்கய்யா, அப்படியே கொஞ்சம் பின்னால போங்கய்யா, கொஞ்சம் அப்படியே பின்னால போங்கய்யா, கொஞ்சம் பின்னால போங்க. நம்ம காவல்துறைக்கு ரொம்ப நேரம் நம்ம வந்து நேரம் கொடுத்தோம். ஐயா தயவு செஞ்சு போக்குவரத்தை கட்டுப்படுத்துங்கன்ட்டு அவங்க கேட்கிற மாதிரி இல்லை. மற்ற கட்சிகளை போல நாங்கள் அராஜகவாதிகள் இல்லை, ஆனால் நியாயத்திற்கு கட்டுப்படுவோம். தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இது நியாயமான விஷயம் அல்ல. நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து சொல்றாங்க நம்ம தயாநிதி மாறன், உங்க தோப்பனார் வீட்டு பணமா அப்படின்றார். தோப்பனார்னா என்ன அர்த்தம்னா தந்தை. பிராமண வீட்டுல அப்படி பேசுவாங்க. சரி, அவர் கிண்டல் பண்றாருன்னு தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. யார் பேசுறது? நம்ம தயாநிதி மாறன். சன் டிவியில கலாநிதி மாறன், தயாநிதி மாறன். அந்த தயாநிதி மாறன் பாராளுமன்றம் அவர் பேசுறாரு. ஏன் தெரியுமா அப்படி பேசினாரு? அவங்க வீட்டுல அப்படிதான் பேசி சகஜமா இருக்கும் பழக்கம். இதுதான் உண்மை. அவங்க வீட்டுல அப்படிதான் பேசுவாங்க. நீங்க அந்த பழக்கத்துல பாராளுமன்றத்துல ஒரு ஜாதியை நீங்கள் பேசுவது தவறு. நம்முடைய தொண்டர்கள் யாருமே அமைதியா இருங்க, கோஷம்லாம் வேணாம். நீங்க இது கேளுங்க போதும், கோஷம் வேணாம், அப்படியே அது கேளுங்க போதும், கோஷம் வேணாம், விட்டுருங்க. இந்த சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நான் ஏற்கனவே சொன்னது போல மது கொலைகள், நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதனால கொஞ்சம் முன்னால வாங்க, அத்தனை பேர் கொஞ்சம் கொஞ்சம் முன்னால வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இந்த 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 வாகனத்துக்கு வண்டிக்கு முன்னால கொஞ்சம் வாங்க.
பாரத் மாதா கி
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய், ஜெய்,
பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
வாழ்க, வாழ்க.
இன்னும் சிறிது சிறிது நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே பாரத் மாதா கி.
ஜெய், ஜெய், மாதரம், மாதரம், ஜெய்.
அப்படி.